வணக்கம் நண்பர்களே, P R S Andal antiques YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன கலைப்பொருள் பார்க்க போகிறோன்னா நாம விளக்கு. இந்த நாம விளக்கு பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்கள்லாம் தான் அதிகமாக வந்து சீதனமாக வந்து பழையங்காலத்தில் கொடு கொடுத்துருக்காங்க. இப்போல்லாம் வந்து கல்யாணம் முடித்து போகும்போது சீதனமாக வந்து காமாட்சி விளக்கு தான் வந்து கொடுக்குறாங்க கல்யாணம் முடித்து போகும்போது. ஆனால் வந்து பழங்காலத்தில் வந்து நாம விளக்கு தான் அதிகப்படியாக வந்து. இப்போ வந்து எங்ககிட்ட வந்து ஒரு நாலு விளக்கு வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு இருக்க விளக்கு பார்த்திங்கன்னா முந்நூற்றம்பது கிராம் வெயிட்டில் இருக்குது. இந்த இந்த விளக்கு வந்து எவ்வளோ எண்ணெய் பிடிக்கும்னா ஐம்பது மில்லி எண்ணெய் விள வந்து பிடிக்கும். பின்னாடி இருக்க ரெண்டு விளக்கு பார்த்திங்கன்னா நானூற்றம்பது கிராம் வெயிட்டில் இருக்குது. இந்த விளக்கு இப்போ பார்த்திங்கன்னா நூறு மில்லி வ எண்ணெய் வர வந்து ஊற்றலாம். உங்களுக்கு இந்த மாதிரி ஜோடி விளக்கு வந்து வேணும்னா எங்களுக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து தெரியப்படுத்துங்க. முன்னாடி இருக்க கலைப்பொருட்களுக்கெலாம் நான் வந்து நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து வேணுங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. நாங்களும் உங்ககிட்ட காண்டாக்ட் பண்ணி பேசியிருந்தோம். மேலும் வந்து உங்களுக்கு வந்து உடனே வந்து வேணும்னா டெஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். Thank you.